ஏன்னா எதை கேட்டாலும் பெருமாள் கொடுத்துருவரே. குசேலன் கேட்கலே ஆனாலும் கிடைச்சது. பல பேர் கேட்டு பெற்றிருக்கிறார்கள். பகவானிடத்துல சரணம்னு சொன்னால் திரௌபதி சரணாகதி பண்ணினால் வஸ்திரம் கிடைக்கணுங்கிறதுக்காக, புடவை கிடைக்கிறதுக்காக. தர்மபுத்திரன் சரணாகதி பண்ணினான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக. உத்தரை சரணாகதி பண்ணினால் கர்ப்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், பரீட்சித்த காப்பாத்தணுங்கிறதுக்காக. விபீஷணன் சரணாகதி பண்ணினான் ராம கைங்கரியம் வேணுங்கிறதுக்காக. இப்படி பலரும் சரணாகதி பண்ணியிருக்கலாம். நம்மாழ்வார் 5ஆம் 10 10ஆம் திருவாய்மொழியில சரணாகதி பண்ணினார். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்கள்னு சரணாகதி பண்ணிட்டார். எதற்குன்னா வேற ஒண்ணுமே அவர் கேட்கல. உன்னுடைய கல்யாண குணங்களை நினைச்சு உன் திருமேனிய சேவிக்கிறச்சே நிற்க மாட்டாமல் நான் உருகி போயிடுறேன், அதெல்லாம் இல்லாமல் திருடமா நின்றுண்டு உன்னை சேவிக்கிறத பயனை கொடுன்னு சரணாகதி பண்ணார். அதுக்காக கூட பண்ணியிருக்கார் ஆழ்வார். வேற எதற்கும் அல்ல. திவ்யதேச யாத்திரைன்னு போகணும்னா கிளம்புறச்சேவே கால் வலிச்சா அப்புறம் எங்க போய் சேவிக்கிற சொல்லும். அதுக்கு ஒரு திருடமான தன்மை வேணும் இல்லையோ. அதற்காகத்தான் ஆழ்வார் இப்போ உன்னை சேவிச்சு திருடமா இருந்து அனுபவிக்கிறதுக்கு ஒரு சக்தியை கொடு, அதுக்காக சரணாகதி அனுஷ்டித்தார் ஆழ்வார். இப்படி எந்த பலத்தையும் சரணாகதி கொடுக்கும். ஆனா நாம எந்த பலத்தை கேட்க வேணும்? மோட்சத்தை தவிர்ந்த மற்ற பலங்களை கேட்பது கூடாது. அப்ப நமக்கு நாம்ங்கிறது அதிகாரியை சொல்லுகிறது, நமக்கேன்னு சொல்றது. இந்த அதிகாரி மத்தொன்றை வேண்டாமல் பகவானையே வேண்டுபவன், அவனுக்குத்தான் பெருமாள் கொடுப்பார். நாராயணன் கொடுப்பார்னு சொன்ன வரைக்கும் நன்னாதான் இருக்கு. ஆனா ஆறாருக்கோ கேட்டா கொடுத்துருவாரா? தன்னையே விரும்பி எவன் வருகிறானோ அவனுக்கு மட்டும் கொடுக்கிறான். மற்ற பேருக்கு கேட்டதை கொடுத்துருவார். ஐஸ்வர்யத்தை கேட்டா ஐஸ்வர்யம் கொடுத்துருவார், கைவல்யத்தை கேட்டா கைவல்யம் கொடுத்துருவார். ஆனா தானா ஆசைப்பட்டு கொடுக்கிறது தன்னையே பிரார்த்தித்துப்பவனுக்கு. எனக்கே தன்னை தந்த கற்பகம்னு ஆழ்வார் பாசுரம் பாடினார். நீதான் கற்பக மரம், எனக்கே தன்னை தந்த. அந்த இடத்துல எனக்கே இருக்கு பாருங்க, இங்க நமக்கே இருக்கு இல்லையோ. ஆழ்வார் எனக்கே சொல்லுண்டார். அங்கேயும் ஒரு வித்தியாசம் ஆண்டாளுக்கு. ஆழ்வார் பாடினா எனக்கேங்கிறார், ஆண்டாள் பாடினா நமக்கேங்கிறார். எது நல்லது? எனக்கேன்னு சொன்னா நல்லதா? ஆழ்வார் தனக்கு மட்டும் வாங்கிட்டு போடணுங்கிறார். ஆனா ஆண்டாள் எல்லாருக்கும் வேணுங்கிறார். முதல் பாசுரத்திலேருந்து மொத்த பேரையும் கூட்டுண்டே இருக்காள் இல்லையோ. இது மனித நேய கொள்கை. இது உலகத்துல இருக்கிற அனைவரும் வாழ வேண்டும்ங்கிறதை 5 வயசுக்கு பெண் குழந்தைக்கு ஆசை வந்திருக்கு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி. அப்படின்னா நாமெல்லாம் இப்ப முன்னேறி இருக்கமா இல்ல பின்னேறி இருக்கமான்னு பார்க்கணும். மக்கள் எழுதுறதெல்லாம் பார்த்தா என்னமோ ரொம்ப தூர சமுதாயம் கலாச்சாரம் இப்பதான் முன்னேறி இருக்கு, அப்பெல்லாம் 10ஆம் பசிகளா இருந்தான்னு சொல்லிக்கிறா. யாரும் இப்ப நமக்கே பறை தருவான்னு சொல்றதா தெரியல. எனக்கு எனக்கு இவ்வளவுதான் நாம் இருக்கோமே தவிர, ஆனா அன்றே ஆண்டாள் நமக்கே பறை தருவான், எனக்கே தன்னை தந்த கற்பகம். பகவான் கற்பக மரத்தை போலே. அதை கேட்டதுக்கு கேட்டதை கொடுத்து அனுப்பிச்சுடுறது இல்லை, தன்னையே கொடுக்கிறார். கற்பக விருட்சத்தின் இடத்துல போய் எதை கேட்டாலும் கொடுக்கும். நீ வீட்டுக்கு வானா வருமா? வராது. காமதேனுவிடத்துல எதை கேட்டாலும் கொடுக்கும். நீ வீட்டுக்கு வானா வருமா? ஆனா பகவான வீட்டுக்கு வானா அவரே வராரு இல்லையோ. அதனால மற்றத்தையும் கொடுக்கிறான், தன்னையும் கொடுக்கிறான். ஆனால் ஆருக்கு கொடுக்கிறான்? எதையோ பிரார்த்தித்தவனுக்கு கொடுக்க மாட்டார், அவரை பிரார்த்தித்தவருக்கு கொடுக்கிறான். அதனால நமக்கே. இன்னொரு அர்த்தம் உண்டு. வேறு வழிகள் மூலமாக அவனை அடைய முயற்சிக்கிறவனுக்கு அவர் தரமாட்டார்.
அவன் மூலமாக அவன் அடைவதற்கு அவர் கொடுக்கிறார். அதனால உபாயாந்தர சம்பந்தம் பிராப்தியாந்தர சம்பந்தம் இல்லேன்னு அர்த்தம். வேறு உபாயங்கள் சம்பந்தம் இல்லை. நான் கர்மயோகத்தின் மூலம், ஞான யோகத்தின் மூலம், பக்தி யோகத்தின் மூலம் உன்னை அடையணும்னு வரல, உன் மூலமாகவே உன்னை அடையணும்னு வந்திருக்கேன். அதுல அவருக்கு ரொம்பவே திருப்தி. அப்படி கூடவா இருக்கும்? ஏதோ ஒண்ணு நாமா பிரயத்தனப்பட்டு பெருமான் அடையிறதை விட்டுட்டு நீயே வேலை பாருன்னு சொன்னா அவருக்கு திருப்தி இருக்குமா? இப்ப சரணாகதின்னு சொல்றது பொறுப்பை அவர் தள்ள கட்டுறது, அது யாருக்குமே திருப்தி வராது இல்லையோ. இப்ப நூத்தனை நீங்க ஒரு காரியம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க பாத்துங்கோ, அந்த பொறுப்பை எங்கிட்ட மாத்தினீல்னு சொன்னா எனக்கு ரொம்ப பிடிக்காது. அப்ப என்ன வேலை செய்ய சொல்லிடான்னு கேட்பேன். அது என்னமோ தெரியல, மாறுபாடாக பெருமானுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கிறது. அந்த பொறுப்பை அவரதுன்னு எப்ப நாம ஒத்துணுடுறோமோ அதுல இருந்து ரொம்ப பிரியப்படுகிறான் எம்பெருமான். இது என்ன உலக இயல்புல இருந்து மாறி இருக்கேன்னு நமக்கு தோணும். அந்த பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கு அவர் தயாராகத்தான் இருக்கிறார். ஏனெனில் நாம இந்த பொறுப்பை வகித்து முடிக்க போறது இல்லைன்னு அவருக்கு நன்னாவே தெரியும். அவருக்கு லட்சியம் இவன் மோட்சத்துக்கு வரணும்னுட்டு ரெண்டே வழிதான். ஒன்னும் அவரா மோட்சத்துக்கு அழைச்சின்னு போனா, இல்லை நாம பிரயத்தனம் பண்ணணும். நாம பிரயத்தனப்பட்டா என்னைக்கு நடக்க போறதுங்கிறது நிச்சயம் இல்லை. அப்ப அவரைத்தானே நாம அண்டியாகணும். நம்ம தகப்பனார் இருக்கார், 58-60 வயசு வரைக்கும் வேலைக்கு போனார். அவர் தான் சம்பாதிச்சார், அவர் தான் குடும்பத்தை நடத்தினார், எல்லாமே அவரது. அப்புறம் நான் படிச்சுட்டேன், படிச்ச பிற்பாடு வேலைக்கு போனேன், நான் போய் இப்ப சம்பாதிச்சுன்னு வந்தேன். அவர் ஓய்வு பெற்றுட்டார், வீட்டுல தான் இருக்கார். அப்ப இனிமே நான் தானே குடும்ப பாரத்தை பொறுப்பை நிர்வகிச்சாகணும். ஆனா என்னமோ தெரியல, நீ குடும்பத்திலேயே பாருங்க, அது அடுத்த நாள்ல இருந்து பிள்ளை வேலைக்கு போயிட்டு வந்து அவனே பொறுப்பை எடுத்துண்டு சம்பாதிச்சு செலவழிச்சு கணக்கு வழக்கு மொத்தத்தையும் பார்த்துண்டு இவரை தொந்தரவே பண்ணக்கூடாதுன்னு ஒதுக்கி வச்சுட்டு நீர் பாட்டுக்கு நிம்மதியாரும்னு விட்டால் அந்த தாப்பனாருக்கு அது பிடிக்குமா? அது பிடிக்கிறதே இல்லை. 1ஆம் தேதி எனக்கு சம்பளம் வாங்கிட்டு வந்த உடனே அவர்கிட்ட கொடுத்து நேத்தி வரைக்கும் நீர் எப்படி பார்த்துருந்தீரோ இன்னைக்கும் அப்படியே பார்த்துக்கணும்னா திருப்தியா பாத்துக்கிறார். எப்படிதான் பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்தா அவர் ஏன் சந்தோஷப்படனப்போ? நாம பொறுப்பை வகிச்சாத்தானே சந்தோஷப்படணும்னா என் பிள்ளைய நான் ரட்சிக்கணுங்கிற எண்ணம் அந்த தகப்பனார் உள்ளத்துல இருக்கோ இல்லையோ. இது இந்த தகப்பனாருக்கு இருந்தா அந்த தந்தைக்கு இருக்காதா? எவ்வுயிர்க்கும் தாயிருக்கும் வண்ணமாய் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் நமக்கு தாயின் தந்தையாக இருக்கும் பகவான் அவன்தான் அந்த பொறுப்பை எப்போதும் வகிக்கணும்னு ஆசைப்படுறார். இதுல ஒரு வேறுபாடு வேற. இந்த தந்தையால நிஜமா யோசிச்சா முடியாது, ஆனா அந்த தந்தையால முடியும். இந்த பெரிய வேறுபாடு வேற இருக்கு. இவருக்கு 60 வயசாயிடுத்து ஆசை மட்டும் பட்டு இருக்கலாமே தவிர நிஜமா பொறுப்பை கொடுத்து வீட்டை முழுக்க பாத்துக்கோன்னா அவரால் பாத்துக்க முடிய போறதா? ஆனா ஆசை மட்டும் படுறார். பகவான்ட்டு அப்படி இல்லை, ஆசையும் பட முடியும், செய்யவும் முடியும். அப்படி இருக்கிறச்சே ஏன் அவர் ஆசைப்படாம இருக்க போறார்? அதனால நமக்கே பறை தருவான். மற்றவற்றை உபாயமாக எண்ணாமல் ஈஸ்வரனே உபாயம்னு எவன் இருக்கிறானோ அவன்தான் நமக்கே. அப்ப நாராயணனேங்கிறதுனாலே பெருமாள் மத்தொன்ன எதிர்பார்க்கிறது இல்லைன்னு சொல்லிட்டார். நமக்கேங்கிறதுனாலே நாம் மத்தொன்ன எதிர்பார்க்கிறது இல்லைன்னு சொல்லிட்டார். அப்ப ரெண்டு பக்கத்திலையுமே எதிர்பார்ப்பில்லை. எதிர்பார்ப்பில்லாத ஒரு சங்கமம் தான் சரணாகதி சாஸ்திரம். இவனும் அவனிடத்துல எதையும் எதிர்பார்க்கிறது இல்லை, அவனும் இவனிடத்துல எதையும் எதிர்பார்க்கிறது இல்லை. ஒரு தாயார் பிள்ளைக்கு சோறிடுகிறாள்னு சொன்னால் எந்த எதிர்பார்ப்பில்?
ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. நாளைக்கு இந்த பிள்ளை என்னை வச்சு காப்பாற்ற போறது அப்படிங்கிறதானும் உன்னை நம்பிக்கையில அவர் செய்ய போறாரான்னு கேட்டா, இந்த நம்பிக்கை இருக்கோ இல்லையோ செஞ்சுட்டு இருக்காள்னு ஒரு உபன்யாசத்துல சொன்னேன். முடிஞ்ச பிற்பாடு 60-65 வயசு ஒருத்தர் இருப்பார். அந்த பெரிய அவர் எழுந்து வந்தார். அந்த ஒரு பெண்ணு தான் எழுந்து வந்து என்கிட்ட சொன்னார், இந்த உபன்யாசத்துல இனிமே மாத்தி சொல்லும்னார். சரி, ஏதோ தப்பா சொல்லிட்டோம் போல் இருக்கு, என்ன சொல்றாருங்கிறதுக்காக கேட்டேன். இந்த நம்பிக்கை ஏதோ வச்சுப்பனோ மாட்டானோங்கிற நம்பிக்கையோ இல்லையோ, ஆனாலும் காப்பாத்துறான்னு நீர் சொல்லியிருப்பாரோ, மாத்தினுடும், வச்சுக்க மாட்டான்னு தெரியும், ஆனாலும் தான் பண்றோம்னாலோ. ஓ, இப்படி வேற ஒரு கோணம் இருக்கு போது இருக்கு இப்ப. ஏன்னா இவ வச்சுக்க போறாளோ இல்லையோலாம் இல்லை, நாளைக்கு வச்சுக்க போறதுலே நான் தனியா தான் இருக்கணுங்கிறது தெரியும், ஆனாலும் அந்த குழந்தையை காப்பாற்றணும்னு தாய் பார்க்கிறாளோ இல்லையோ, அது எதிர்பார்ப்பில்லாத அன்பு. இப்ப இந்த குழந்தை எனக்கு பசிக்கிறதுன்னா தாயாரை கேட்கறதோ இல்லையோ, அப்ப மட்டும் எதுவான எதிர்பார்க்கிறதா? அதுவும் இல்லை. இந்த வயசான பிற்பாடு வேணா நம்ம எதிர்பார்ப்ப ஆரம்பிப்போம் தவிர 3-4 வயசு குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது. அதுக்கு தாய் அன்பு மட்டுமே தான் தெரியும். அப்போ ஒரு 3-4 வயசு குழந்தைக்கும் தாயாருக்கு என்ன தொடர்பு இருக்கணுமோ அதே தொடர்பு தான் நமக்கும் பகவானுக்கும் இருக்க வேண்டும். அதனாலதான் ஆண்டாள் அந்த 5 வயசே தாண்டலை. மற்ற ஆழ்வார்களுக்கெல்லாம் வயசாயிடுத்தே, ஆண்டாளுக்கு 5 தாண்டலையேன்னு சொன்னா அதுலதான் அப்பழுக்கற்ற காமம் இருக்கும். அந்த அன்பிலே ஓர் குற்றம் இருக்காது. அந்த குற்றம் இல்லாத அன்பு தான் இடைச்சிகள் அனைவரிடத்திலேயும். கோகுலத்துல கண்ணன் அவ்வளவு ஆசையோடு இருந்தாரே, வயசாச்சு வெளியில வந்தார். எங்கையான ஒழுங்கா ஒத்தரை பார்த்தார் அவர். மதுரா நகரத்துக்கு வந்து சேர்ந்தார். தன்னுடைய விருஷ்ணிகுலத்தவர்களே ஒழுங்கா இருக்கல, தங்களுடைய யாதவர்களே ஒழுங்கா இருக்கல, தானே அவர்களை கொல்ல வேண்டியதா போச்சு. சரி, எதிர்த்த மாமனாவது ஒழுங்கா இருந்தானா? கம்சன் அதை விட ஒழுங்காக இருக்கல. சரி, அழைச்சின்னு வந்த அக்ரூரராவது வயசானவரச்சே நடந்துட்டாரா? அகங்காரத்தோட நானா கொண்டு கண்ணனை கூட்டின்னு போறேன்னு நினைச்சுன்னு விட்டார். சரி, வந்தவரானு தங்களை வந்து ஆசையோட தரிசித்திருப்பார்களா? பஞ்சபாண்டவர்கள் எல்லாம் சண்டைக்கு என்ன ஒத்தாசை பண்றேங்கிறதுக்காக வந்துட்டார்கள். கேட்டுண்டு அர்ஜுனனாவது கீதப்படி சரணம்னு சொல்லியிருப்பனா? அதுவும் இல்லை. வயசான அப்புறம் ஒரு நல்லவனை பகவான் சந்திக்கலை. ஆனால் சிறு பிராயத்தும் போது அனைவரும் அவனிடத்திலே அன்பு, அச்சஞ்சலமான பக்தி. அதை கோகுலத்துல மட்டும் கண்ணன் கண்டாரோ இல்லையோ, இருந்திருக்கலாம். ஓரிருவர் சஞ்சயன் விதுரன் போல 2-3 பேரை கண்ணன் பார்த்திருக்கலாமே தவிர, ஆனால் பஞ்சலட்சம் குடி பெண்கள் 5 லட்சம் பேரும் கோகுலத்துல அத்தனை ஆதரத்தோடு இருந்தாளேன்னா அந்த காமம்ங்கிறது சிறு வயசில் வரும். அதைத்தான் ஆண்டாள் காட்டினால் நமக்கே பறை தருவான். அப்ப நாராயணன் தருவான், நமக்கு தருவான். நாராயணன் தான் கொடுப்பர், நமக்குத்தான் கொடுப்பர். ஏது கொடுப்பர்? பறை தருவான். பறைனா கைங்கரியம். ஐஸ்வர்யத்தை பிரார்த்திக்காமல் கைவல்யத்தை பிரார்த்திக்காமல் பகவத் அனுபவ பிரீதிகாரித கைங்கரியத்தை கேட்கிறோம். அடியாரடியார் தம்மடியாரடியார் தமக்கடியாரடியார் தம்மடியார் அடியோங்களே அடியார் கடியார் கடியார் கடியானுக்கடியானொல்லியோ. அப்படிப்பட்ட கைங்கரியத்தையே பிரார்த்தித்தல் பறை தருவான். அப்ப நாராயணனே நமக்கே பறையாகிற புருஷார்த்தமாகிற கைங்கரியத்தை கொடுக்கிறான். அப்ப உபாயம் சொல்லித்து, பிராப்பியம் சொல்லித்து, அதிகாரி சொல்லித்து, யாருக்கு கிடைக்கும்னு சொன்னால், ஏது கிடைக்கும்னு சொன்னால், யார் கொடுப்பான்னு சொன்னால், முதல் பாசுரத்தில் அநேகமா திருப்பாவையே முடிஞ்சு போச்சு.
இதை விட இப்ப என்ன தெரிஞ்சுக்க போறோம்? எத்தனை பாசுரங்கள் சுத்தி திரிந்தாலும் அறிந்து கொள்ள வேண்டிய இவைதான். அறிய வேண்டிய அனைத்தையும் முதல் பாசுரத்திலே சொன்னாள். சரி, கொடுப்பான் கொடுப்பான்கிறீரே, எப்போது? அதான் கேள்வி. அது மட்டும் இங்க இல்லை. இப்போ கொடுப்பான்ங்கிறத அடுத்தே தவிர எப்போது கொடுப்பார்? உங்களுக்கு கண்டிப்பா 10 லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. அடுத்த வார்த்தை எப்போன்னு கேட்போம் இல்லையோ?